2021லேருந்து மீண்டும் அது செயல்பட தொடங்கியுள்ளது. எதற்காக வந்து அனைத்து அரசு மருத்துவர்களும் செவிலியர்களும் நம்ம ஊருக்கு இங்கே வந்திருக்காங்க. இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாக்கா நம்ம வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் போகணும், அங்கே போய் ஒவ்வொருத்தராக பார்ப்போம். ஆனால் அது வந்து கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து மருத்துவர்களும் டாக்டர் மேடம் சொன்ன மாதிரி இப்போ சிறுநீர் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா, இப்போ நான் கேட்டேன், எது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கன்னு கேட்டேன். இங்கே கிட்ட இருக்கு மேடம், சால்ட் அதிகமாக இருந்தால் நாங்கள் லேபுக்கு அனுப்புவோம், கண்டுபிடிச்சி தீவிர சிகிச்சை, அதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் உடனே சிகிச்சை கொடுத்தோம்னா அது சரி பண்ணிடலாம், டயாலிசிஸ் பண்ணாமலே அது சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதயம் காப்போம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வந்து எல்லாரும், அதாவது வறுமை கோட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அவங்களால செலவு பண்ண முடியாது. அதுக்கு உரிய சிகிச்சை நம்ம கவர்மெண்ட்லேயே வந்து ஏற்பாடு செஞ்சு உரிய சிகிச்சை அளித்தோம்னா கலைஞர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு உரிய தொகை அரசு வழங்கிடும், அவங்க வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்னுயிர் காப்போம் 48 திட்டத்தின் மூலமாக ஒரு விபத்து நடந்த 48 மணி நேரம், 48 மணி நேரம் வந்து அந்த செலவு வந்து அரசே ஏற்றுக்கும். அவர்களை வந்து உயிர் காத்து அவங்களுக்கு தேவையான மெடிசன் எல்லாமே கொடுத்துருவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து 10,000 கொடுக்குறாங்க, 6 மாதத்துக்கு கொடுப்பாங்க. அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுப்பாங்க. நம்ம எப்படியெல்லாம் செயல்படணும், நம்ம வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கர்ப்பம் அடைந்தால் அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் வந்து என்னென்ன கொடுக்கணுங்கிறத சிறுதானிய உணவுல இருந்து ஊட்டச்சத்து மாவுல இருந்து எல்லாமே இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்க உரிமை தொகை பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அது மட்டும் இல்லாம பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். அதாவது அரசு பள்ளியில 6வதுல இருந்து 12ஆம் வகுப்பு வரை படிச்சா அவங்களுக்கு வந்து உயர்கல்வி படிக்கிற 2 குழந்தைங்க இருந்தாலும் சரி, 3 குழந்தைங்க இருந்தாலும் சரி, புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா பயனடைகிறாங்க. இவ்வளவு திட்டங்கள்.
தங்க புஷ்பம் ஆனந்தபாபு. அடுத்து அபிநயா மணிகண்டன்.
மூக்கு கண்ணாடிகள் வழங்குதல் தீபன் ஸ்ரீ.
நான் ஃபங்க்ஷனில் இருக்கேங்க.